இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, அவர் வந்து டாக்டர் படிச்சாரோ இல்லையோ, அந்த பொண்ணோட நிறைய ஜல்சா பண்றாரு படத்துல. அது நல்லா இருந்தது.
நைஸ்.
அதை விட கொடுமை என்னன்னா,
கதை கதையோட கருவே அதுதானே சார். அதனால தானே அவருக்கு அம்மா மாறணும்னு நினைக்கிறாரு.
ஆமா தான் இல்ல அந்த பொண்ணு தான் இவர் ரொம்ப நல்லா மேய்ஞ்சுது.
தலைவர் இப்பதான் அந்த ஃபார்முக்கு வந்திருக்காரு.
இல்ல எங்க ஊர்ல நிறைய பேர் வந்து புருஷனை இழந்ததுக்கு அப்புறம் ஜாக்கெட் போட மாட்டாங்க.
ஆ
அதுல உதாரணம் எங்க பாட்டியும் தான்.
ஓகே.
ஆனா எங்க பாட்டி மாதிரியே நான் உங்களை பார்த்தேன். ஏன்னா எங்க பாட்டி எப்படி எங்க அம்மாவை ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன்.
ஆ okay. ஆ okay.
அந்த பெருமாள் முருகன் முருகன் கதையை நான் படிச்சிருக்கேன்.
ஆ
அவரும் எங்க ஊரை சேர்ந்தவர் தான்.
ஓகே
அதனால அந்த இது கரெக்டாக அப்படியே அந்த நல்லா வந்துச்சு.
okay nice. Okay.
ஆனால் அந்த குடும்பத்தில் இவர் நாதஸ்வர வித்வானா எப்படி உள்ள வந்தாருங்கிறத எனக்கு புரியல.
ஆ அவர் ஏதோ இந்த கல்யாணங்கள்ல பார்த்து பார்த்து அவருக்கு ஏதோ ஒரு பிடிப்பு வந்திருக்கு. அவருக்குன்னு ஒரு ஒரு தனக்குள்ள மனசுல தான் ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு ஒரு குறிக்கோள் ஏதோ ஒண்ணு வச்சிட்டு இருக்காரு. சொல்லுங்க சார். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருங்க, ஃபைவ் மினிட்ஸ்.
இல்ல படத்துக்கு படத்துக்கு படம் வேரியேஷன் சூப்பரா காமிக்கிறீங்க.
ஓகே,
இதுல கூட ரவிக்கை இல்லாம பண்ணிருக்கீங்க, அழகா இருந்தது.
சரி
அந்த பழைய காலத்து எங்க பாட்டியை பார்த்த மாதிரி தான், பயில்வான் சார் சொன்ன மாதிரி தான்.
சரி.
பட் ஆனா இந்த படத்துல பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த சுருட்டு பிடிக்கிறது வருது இல்ல, அந்த சுருட்டுன்றது சிகரெட்டை விட பயங்கரமான ஒரு காட்டா இருக்கும்.
ஆமா,
ஸோ அதை அவங்க கொடுக்கும்போது எத்தனை ச- நீங்க இது பண்ணீங்க, அதை எப்படி நீங்க ட்ரைனிங் இது பண்ணீங்க?
எனக்கு முன்ன பின்ன பிடிச்சது கிடையாது. ப்ரொடியூசர் அஞ்சாய் இருக்கார் இல்லையா, கேமராமேன் அண்ட் ப்ரொடியூசர், அவர் வந்து நான் அதை தான் முதல்ல எனக்கு சொல்லி கொடுத்தாரு. எப்படி நான் பத்த வைக்கணும், கைக்குள்ள அந்த தீக்குச்சியை வச்சு காத்து படாம வச்சு, அதுதான் ரொம்ப முக்கியம். ஆனா அந்த மாதிரி ஷார்ட் நல்ல வேலை வைக்கல, ஏன்னா காத்து ரொம்ப அடிச்சிச்சு. ஆனா சில அங்க பிடிச்சிட்டு இருந்தவங்களோட போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிச்சாரு. எனக்கு சீரியஸா அதுதான் வரவே வராதுன்னு நினைச்சேன். அவர் வந்து நீங்க பத்த வைக்கிறது வந்துடணும் அப்படின்னு. நான் பால்கனியில உட்காந்து நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணேன். உண்மையா நான் ஃபர்ஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணது அதுதான். முதல்ல பண்ணணுமான்னு கேட்டேன். பட் அதுக்கப்புறம் அது அதுவும் பண்ண பண்ண பழகிடுச்சு. சொல்லிட்டு வந்து அப்பப்ப சின்னதாயிடும், ஸோ பெருசு கொடுப்பாங்க அந்த ஷார்ட். பட் எதுவுமே நிறைய டேக்ஸ், ஏகப்பட்ட டேக்ஸ் போகாதனால எல்லாம் மூணு டேக்ஸ் அந்த மாதிரி தான் போனது. ஸோ அதனால அது ஓகேயா இருந்தது.
இல்லை, அது உங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் யாரோ தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அதாவது கிழவன்க சிரிட் அந்த சுருட்டு பிடிக்கிறது வேற, அவங்க தான் அந்த புகையை உள்ளே இழுப்பாங்க.
ஆ ஓகே.
ஆனா கிழவிகள் யாருமே உள்ளே இழுக்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆமா, அது எங்க பாட்டிகிட்டே நான் கேட்டிருக்கேன்.
ம் ம் ஓகே. ம்
அதாவது ஒரு ஆண்மைத்தன்மை வர்றதுக்காகத்தான் அந்த சிரி அந்த சுருட்டு பிடிக்கிறது.
ஓகே.
அது மட்டும் இல்லை, சிகரெட்டை இழுத்துட்டு உடனே விட்டுருவாங்க, உள்ளுக்குள்ள கொண்டே போக மாட்டாங்க பெண்கள்.
ஆ ஓகே
ஏன்னா அதனால தான் அந்த கற்பம் ச செதஞ்சிரும் அப்படிங்கிறக்காக அது ஆரம்பத்துலேருந்தே பண்ணுவாங்க.
okay
ரெண்டாவது டைஜஷனுக்கு அது நல்லது அப்படிங்கிற ஒரு காரணமும் இருக்குது.
okay okay
அதனால தான் அந்த சுருட்டு சுருட்டு காரணம் வந்தது.
okay okay
ஆனால் எல்லாரையுமே நல்ல வேலை வாங்கியிருந்தார் அந்த டைரக்டர்.
ஓகே.
அதாவது பெருமாள் முருகன் கதையில் படித்ததை விட இது நேரேஷன் கரெக்டாக இருந்துச்சு.
ம்
ஆனால் இந்த படத்தில் ரெண்டாவது பாகம் வந்து உங்கள் லவ் ஸ்டோரியாக வருமா?
ஆ நீங்க சொல்றது யோசிக்கலாம் சார். வேற சிலர்லாம் கூட இந்த படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சதுன்னு சொன்னாங்க அந்த பார்ட்டு. நீங்க சொல்றது நல்லா யோசிக்க வைக்க வைக்குது எங்களை.
என்ன காரணம்னா, அவர் நீங்க இடை இடையில உங்க சம்பந்தி வந்து பெரியாரிஸ்ட்னு சொல்லிட்டீங்க.
ஆ ம்
அப்போ அது என்னன்னா, இந்த படம் வந்து அடுத்த பகுதி மறுமணத்தை ஆதரிக்கிறதா கூட இருக்கலாம்.
ஓகே ஓகே,
அதனால அதனாலதான் ரெண்டாவது பகுதி இருக்கா அப்படின்னு கேட்டேன்.
நிச்சயமா நிச்சயமா.
அதே மாதிரி இந்த படத்துல உங்க பையன் டாக்டர் டாக்டருங்கிறீங்க, அவர் ஒரு முறை கூட ஸ்டெதாஸ்கோப்பை வச்சு பார்த்தது இல்லை, காலேஜ்லையும் போய் பார்த்தது இல்லை. அது மட்டும் இல்லை, அவரே வந்து பல்லு டாக்டருக்கு போய் வேற ஒருத்தரை கூப்பிட்டு தான் காமிக்கிறாரு. அப்புறம் டாக்டர்
அவர் ஃப்ரெண்ட் டாக்டர், ஆனா ஃப்ரெண்டு டாக்டர் நல்ல ஹை ரெக்கமெண்டேஷன், பெரிய டாக்டர்.
இல்ல, அவர் டாக்டர் படிக்கலையோங்கிற சந்தேகம் எனக்கு வந்துருச்சு.
நல்லா வெல் படிச்சிருக்கேன் சார்.
பொய்யா?
ஐயா, ஃபர்ஸ்ட் இது நீங்க நல்லா இருக்குன்னு ஓரளவுக்கு சொன்னதே வந்து ரொம்ப சந்தோஷம்.
இதுல இன்னொன்னு
பாயிண்ட் கேள்வி, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க தாளிச்ச பட படங்கள்ல இது நல்லா இருக்குன்னு சொன்னது வெரி ஹாப்பி.
இல்ல, அது உண்மைதான்.
ஒண்ணு, நான் பல் டாக்டர் கிடையாது. ரெண்டாவது, நான் டாக்டர் படிக்கிறது ஊர்ல. நான் அங்க ஸ்டடீஸ் முடிச்சுட்டு அந்த ஹாலிடே கேப்ல தான் வந்து நான் அம்மாவை பக்கத்துக்கும் அம்மா கிட்ட அந்த லவ் மேட்டர் எப்படின்னா பேசி கன்வின்ஸ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் கிளம்பி இங்க வரேன். இங்க வந்து பார்க்கும்போது அம்மாவோட கேரக்டரும் அவங்களோட பிஹேவியர் வந்து பெரிய அண்ணன்கிட்ட இவங்க கிட்டயும் அண்ணிக்கிட்டயும் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருக்கிறத நான் ஒன்று ஒன்றா அனலைஸ் பண்ண பண்ண தான், என்னடா நான் ஒன்று சொல்லான்னு வந்தா இங்கே ஆல்ரெடி இவங்க வேற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருக்காங்க, இதையும் நான் கன்வின்ஸ் பண்ணி என் பிரச்சனையும் நான் சொல்றதுக்கு கொஞ்சம் பயந்து தான் இவங்க மூலியமாவும் சரி அவங்க மூலியமாவும் சரி நான் அது எப்படின்னா அம்மாக்குள்ள ஸ்லோவா எடுத்துட்டு போக ட்ரை பண்றதுனால தான் இவ்வளோ ஒரு ட்ராமா அண்ட் கான்ஃப்ளிக்டே கிரியேட் ஆகுது. மற்றபடி டாக்டர் தான் சார்.
ஆனா நீங்க ஒரு நாலஞ்சு
இவரை இவரை கூப்பிடுவேன் நான் வந்து என்னோட ஃப்ரெண்டை பாக்குறதுக்கு. அவர் வரமாட்டாரு, அவர் ஹெசிடேட் பண்ணுவார். வந்திருந்தாருன்னா ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்த்திருப்பாரு. நான் என் பேச்சியை வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போனா நான் வர முடியாது, வேற வேலை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லுவான்.
இதுல இன்னும் இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, அவர் வந்து டாக்டர் படிச்சாரோ இல்லையோ, அந்த பொண்ணோட நிறைய ஜல்சா பண்றாரு படத்துல.
ஸோ
அது நல்லா இருந்தது.
நைஸ்.
அதை விட கொடுமை என்னன்னா,
கதை கதையோட கருவே அதுதானே சார். அதனால தானே அவருக்கு அம்மா மாறணும்னு நினைக்கிறாரு.
ஆமா தான் இல்ல, அந்த பொண்ணு தான் இவர் ரொம்ப நல்லா மெஞ்சுது.
தலைவர் இப்பதான் அந்த ஃபார்முக்கு வந்திருக்காரு.
ஏ ஹீரோ, நீங்க அம்மா வந்து ஜாக்கெட் போடணும் போடாம இருக்கிறது தான் உங்களுக்கு பிரச்சனையாவே இருந்தது. ஆனா நீங்க அதுவும் லவ் பண்ற பொண்ணுக்காக தான் அவங்க நீங்க ஜாக்கெட் போட சொல்றீங்க. அதாவது வந்து பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை பார்க்க வரும்போது ஏதாவது நினைச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் கடைசி சீன்ல உங்களுடைய லவரே வந்து பாத்தீங்கன்னா ஆஃப் ஸ்லீவ்ல தான் வருவாங்க. கிட்டத்தட்ட ஜாக்கெட் இல்லாத மாதிரி தானே ஒரு ஃபீல் தான். அப்ப என்ன நினைச்சீங்க? பரவாயில்ல அம்மா அப்படியே எடுத்துட்டு போட்டோம்னு நினைச்சீங்களா?
இல்லை, ஹீரோயின் என்னோட பேர் வந்து அவங்க ஆல்ரெடி அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்ல தான் இருக்காங்கன்றது எனக்கு ஸ்டார்டிங்லேருந்தே தெரியும். ஏன்னா அந்த லவ் போர்ஷன் வந்து ஹாஃப் the வேல தான் ஓப்பன் ஆகுது. எனக்கு என்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபேமிலி என்ன நினைக்க போறாங்கன்றது ஒன்று. ரெண்டாவது, காலம் இந்த மாதிரி மாறிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மாவை மாறணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு தான் அந்த தியேட்டர்ல இருக்கும்போது நான் அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருப்பேன். ஸோ ஓவராலாக சொசைட்டியாக எவால்வ் ஆகும்போது எங்கள் அம்மாவுமே கொஞ்சம் ஆகணுன்ற அந்த பார்ட் ஆஃப் ஒரு விஷயம் அந்த பையனுக்கு இருக்கு.
ஓகே
ஓவராலாக செல்ஃபிஷ் நோக்கம் கிடையாது அது.
ஓகே கார்த்திக் சந்தானம் ஒரு கேள்வி உங்களுக்கு.
எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ்ல இந்த கொட்டுக்காளி மாதிரியான படங்கள் வர்றத ஒரு இன்ஸ்பயர் பண்ணி தான் இந்த மாதிரி நீங்க படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லை தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணுவீங்களா தனி?
இல்லைங்க, இது வந்து ஸ்டோன் பெஞ்சோட புது முயற்சி தாங்க.
ம்
இது வரைக்கும் நாங்கள் தயாரித்த படங்கள் மட்டும்தான் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ இதுக்கு முன்னாடி ஒன்றே ஒன்று ட்ரிபிள் செவன் சார்லி வந்து ரக்ஷித் செட்டி ஒரு நல்ல நண்பர், அதை தமிழில் ப்ரெசென்ட் பண்ணோம். ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு முயற்சி தான். அவங்க கொட்டுக்காளி பண்ணாங்க. ஆனால் ஸ்டோன் பெஞ்ச்லேயும் நாங்கள் நிறையா இன்டர்நேஷ்னல் பண்ணிகிட்ருக்கோம். நியூஸாக வெளியே சொல்லலை, அதுதான் ஒரே வித்தியாசம். சன்டான்ஸ் ஃபெஸ்டிவலுக்கு ப்ரீமியர் ஷார்ட் ஃபிலிம் ஒன்று போயிருக்கு, ராட்டர்டாம்லுக்கு ஒன்று போயிருக்கு. இதெல்லாம் பட் நியூஸாவோ இதாவோ நாங்கள் வெளியே விடலை. But we always have a passion for you know certain kind of films. And இந்த படத்தை நாங்கள் ஒரு துவக்கமாக பார்க்குறோம். இதை தொடர்ந்து நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். அது அதுக்கான அப்ரிசியேஷன் அண்டு ரெஸ்பான்ஸ் நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இது சினிமாக்கே இது நான் ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேங்க. Thank you.
Geetha ma'am இங்க மேம், கீதா மேம் இங்க இங்க ஆக்சுவலா படத்துல வந்து ஒரு கெட்ட வார்த்தை பயன்படுத்துறீங்க, இது ரொம்ப சரளமா பயன்படுத்துற மாதிரி இருக்கு, அது கொஞ்சம் மிகைப்படுத்துற மாதிரி இல்லையா?
எனக்கு மத்த அவங்க எழுதியிருந்த வார்த்தைகள்லாம் விட அது கொஞ்சம் பெட்டர் வார்த்தையா இருந்துச்சு. அதனால நான் பரவாயில்லன்னு இன்ஃபேக்ட் நான் சிலதெல்லாம் வந்து நான் பே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். அந்த ஃபர்ஸ்ட் ட்ரெய்லர்ல கூட வரும் அந்த வார்த்தை. ஸோ அதோட ரிலேட்டடா ரெண்டு மூணு இருந்துச்சு. அதனால அடிக்கடி சொல்றதுக்கு ஒண்ணு, சிலருக்கு சில வாயில சில வார்த்தை அப்படி பழக்கமா வந்துடும் பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த அந்த வார்த்தையை நான் வச்சுக்கிட்டேன். சில சிலருக்கு வரும் அந்த மாதிரி. ஸோ அந்த கேரக்டருக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்பா இருந்தது எனக்கு.
ஓகே
குறைச்சிருக்கலாம், ஒரு ரெண்டு குறைச்சிருக்கலாம். ம்
பரணி சார் உங்கள்கிட்ட பேசி முடிச்சிட்டீங்களா?
பிரதர் ஒன்றும் இல்லை, ஆறே முக்காலுக்கு அங்கே ஷோ வந்து டேரக்டர் ஷோ பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாம் கால் பண்றாங்க. அதுதான், வேற எதுவும் தவறா எடுத்துக்க வேணாம். எல்லா இயக்குநர்களும் வந்து இருக்கிறதுனால ஸோ எல்லாம் கால்
சரி
டேரக்டர் சார்.
அந்த ஷோ இல்ல, அது இல்ல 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 நான் சொல்றேன் நான் சொல்றேன் விபின் ராதாகிருஷ்ணன் டைரக்டர் ஒரு ஃபேமிலி எமர்ஜென்சி போக வேண்டியதா போச்சு. இது அவருடைய நண்பர்கள் டைரக்டர்ஸ் அவர் கூப்பிட்டுருக்காரு, ஏதோ ஒரு இருபது பேர் அந்த மாதிரி. விபின் ராதாகிருஷ்ணனை பத்தி நான் சொல்லிடுறேன், அவர் இல்லாததுனால அவர் ரொம்ப உங்களுக்கு எல்லாம் சொல்ல சொன்னாரு, அவரால் இன்னைக்கு அவைலபிளா இருக்க முடியலன்ட்டு வந்துருவாரு. ஸோ இந்த அவர் இந்த இந்த கதையை அவர் ட்ரீட் பண்ண விதமும், அவரும் சுதாகரும் ஸ்கிரிப்ட்ல ஒர்க் பண்ணாங்க சேர்ந்து, சுதாகர் தாஸ். ஸோ ரொம்ப அது அது எடுக்கும் பொழுது இருந்த ஒரு அனுபவத்தை விட அந்த படத்தை பார்க்கும் பொழுது சிலருடைய ரெஸ்பான்ஸ்லாம் கேட்கும்பொழுது ரொம்ப அவர் பண்ணியிருந்த சில சீன்ஸும் அது அந்த ட்ரீட் பண்ண படத்தை மொத்தமாக அந்த கதையை ட்ரீட் பண்ண விதமும் ரொம்ப ரசிக்கும்படியாகவும் ஒரு முக்கியமான ஒரு தமிழ் சினிமாக்கு ஒரு முக்கியமான படம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த இடத்துல நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன். எஸ்,
பரணி சார் இங்க.
படத்துக்குள்ளயா பீடி எடுக்குது கொளுத்தல, பட் ஆனா பண்றாங்க இல்ல சார். பெரியவங்களை பார்த்து சின்னவங்க பண்றதுன்றது ஒண்ணு நார்மலா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லா வீட்லயும் வீட்டுல பிடிக்காட்டா கூட டிவிலையும் அங்கேயோ பார்த்து இல்ல எங்கேயாவது பார்த்து இன்னொருத்தரை பார்த்து அது ஒரு ஸ்டைலா பண்ணுவாங்க. என் குழந்தை இந்த மாதிரி பண்ண ஒரு போட்டோ என்கிட்ட இருக்கு, நான் அடிக்கடி பர்த்டே போது அவங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ தப்பு தான் சார், நிறைய விஷயங்கள் தப்பு தான். பட் அவங்களுக்கு தப்புன்னு தெரியுதே சார், பாக்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி
பரணி சார், இங்க ஆக்சுவலாக உங்களை வந்து காமெடியாக தான் நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கோம். ஒரு சீன் எமோஷனல் சீன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க. ஸோ அது எப்படி ஒன் டேக்ல பண்ணீங்களா எப்படி அது?
நன்றி நன்றி. ஆமாம் சார், சிங்கிள் டேக், ஒரே டேக். கிளைமேக்ஸ் பேசுகிறதானே சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம், emotional.
ஏன்னா அது வரைக்கும் எனக்கு படத்தில் வசனமே கிடையாது. வாங்க உட்காருங்க போங்க நீ பேசிக்கடா இவ்வளோதான். ஸோ அதில் வந்து கிளைமேக்ஸ் பேசும்போது அஞ்சு இருபது பயங்கர நெருக்கடியில் தான் அந்த விஷயத்தை நாங்கள் ஷூட் பண்ணோம். ஒரு மூணு டு நாலு நிமிஷத்தில் அந்த சிங்கிள் டேக்கில் அந்த ஷாட் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சா?
Yeah, super, thank you.
Thank you thank you thank you sir.
வெகுஜன மக்களுக்காக எடுத்த படம் தான் சார். அப்படியே அவார்டுக்கு அனுப்பலாம் கண்டிப்பா, இதுக்கு அங்கேயும் எக்ஸ்பெக்டேஷன் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால அதுக்கும் வந்து அனுப்பணும் அப்படின்றது. அவார்டுன்றது ஆசை எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா?
சார், அவார்டு படங்களுமே வெகுஜன மக்களுக்கு எடுக்கிறது தான் சார். அதை நம்ம எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறோன்றது எனக்கு தெரியல சார். ஏன்னா எல்லா படங்களுமே நம்ம படம் எடுக்கிறது வந்து மக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான். அதாவது அந்த கேட்டகரின்னு ஒன்று இருக்குல்ல சார், அதை வந்து ஆர்ட்டோட டெஃபினேஷனை நம்மளா டிஃபைன் பண்ணிக்கிறோம்னு நினைக்கிறேன் சார். இப்போ படம் போய் ரீச் ஆகுறது மக்களுக்கு ரிலேட்டபுளாக இருக்கா இல்லையான்றதை பொறுத்து தான் அந்த படத்தோட சக்ஸஸ். ஸோ இந்த படம் வந்து நம்ம அவார்டுக்கு, இந்த படம் வந்து வெகுஜனங்களுக்கு, இந்த படம் வந்து கமர்ஷியல் படம், இந்த படம் வந்து அறிவுள்ள படம், அந்த மாதிரிலாம் எந்த ஒரு டெஃபினேஷனுமே தயாரிப்பாளராகவும் சரி, நடிக்கிறவங்களும் சரி, டைரக்டரும் சரி நாங்கள் பார்க்கறது இல்லை. பட் இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரிலேட்டபிள் கான்செப்டுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் சார். இதை வந்து வெகுஜனங்கள் ரொம்ப ரசிப்பாங்க. இப்போ there is a new trend, I'm sure you will be aware of it. The more you go rooted, it's called more international. We are getting back to that level. இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்டர்நேஷ்னல் லெவல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சர்க்கியூட்ஸில் ரன் பண்ணுற ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், நீங்கள் எவ்வளோ ரூட்டடாக போகிறீங்க, உங்களோட கல்ச்சருக்குள்ளே எவ்வளோ ரூட்டடாக போகிறீங்களோ அவ்வளோ இன்டர்நேஷ்னலாக அது போயிட்டு இருக்கு. ஸோ அதோட துவக்கமாக தான் இந்த படம் அவங்க வந்து they've gone rooted. Most of your questions which are very relatable to asking to the sense and sensibilities of the people is very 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 accepted. இப்போ அவங்க ஏன் வந்து சுருட்டு பிடிக்கிறாங்க, இது தப்பு இல்லையா அப்படின்னா தப்பு தான். ஆனால் அந்த ஊரில் அந்த இடத்துல அப்படி ஒரு கேரக்டர் வந்து சுருட்டு பிடிக்கிறது உண்மை. அது தப்புன்னு அங்கே நம்ம யாருமே கேட்கறது இல்லை சார். ஆனால் அதே நம்ம ரியாலிட்டியில பிரதிபலிக்கும் போது தான் இது வெகுஜன மக்களுக்கு போகுன்ற போது இது ஒரு கேள்வியா வருது. ஸோ முழுக்க முழுக்க இதை வந்து ரூட்டடா இன்டர்நேஷ்னலா எடுக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த படத்துல அவங்க ஒரு நேர்மையான முயற்சி பண்ணி அதை எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நியாயமா கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காங்க.
இல்ல சார், அந்த அவார்டு அது அந்த டெஃபினிஷனே எனக்கு வருத்தமா இருக்கும் சார். அதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் நான் அதை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறேனே தவிர வேற வந்து இதை சொல்லணும். ஏன்னா எந்த படங்களுமே அவார்டு எடுக்க வாங்கணுன்றதுக்காக பண்றது இல்லை, எந்த படங்களுமே வந்து கமர்ஷியலா பண்ணணும் இல்ல வெகுஜனங்க மக்களுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக பண்றது இல்லை. எல்லாமே ஒரே ரீசன் தான், நல்ல படம் பண்ணணும், நியாயமா பண்ணணும், நேர்மையா பண்ணணும். அதை மக்கள் எவ்வளவு ஏத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து அந்த படத்தோட சக்சஸ் இருக்கு. இதுல வந்து அஹ், இந்த ஃபிலிம் நாங்க ப்ரெசென்ட் பண்றதுக்கு ஒன் ஆஃப் the முக்கியமான காரணம் வந்து the hundred percentage honesty and integrity and relatability to the roots of our culture represent பண்ணியிருக்காங்க. அந்த பெருமையில தான் ஸ்டோன் பெஞ்ச் இந்த படத்தை ப்ரெசென்ட் பண்ணுது. அதை நீங்க அப்ரிஷியேட் பண்ணுங்க சார். Thank you.
Geetha madam.